வணக்கம். இந்த பதிவில் மீனம் ராசி நண்பர்களுக்கு வாரம் ராசி பலன். இந்த வாரம் ஒரு நல்ல ஒரு விஷயம் என்னென்னா, சனி ராகு உங்களுடைய ராசியிலே இணைவு பெற்றிருந்தாங்க. ராகு விலகிட்டார். அடுத்ததாக பார்த்தோம்னா சனி மட்டும் உங்களுடைய ராசியில் அமர்ந்துறார். ஆனால் சுக்கிரன் நினைவு பெற்று இங்கே இருக்கிறது ஒரு சாதகமான ஒரு அமைப்பில். இந்த சனி ராகு உங்களுடைய ராசியில் இருக்கும்போது தேவையில்லாத குழப்பங்கள் இருந்தது, தேவையில்லாத அலைச்சல்கள், உங்களுடைய தொழில் அமைப்புகளில் முதலீடை போட்டு அதை வந்து திரும்ப பெற முடியலை அப்படின்ற ஒரு மனக்கலக்கம் இருந்தது. அதே போல் உங்களுடைய சுக்கிரன் 7ஆம் இடத்தை பார்வை செய்கிறாரு. அது ஒரு சாதகமான ஒரு அமைப்பு. கணவன் மனைவிக்கு நல்ல ஒரு அமைப்புலாம் இப்போ உண்டாகும். அதே போல் உங்களுடைய லைஃப் பார்ட்னராக இருந்தாலும் சரி, இல்லை வந்து வாழ்க்கை துணை அமைப்பாக இருந்தாலும் நல்ல ஒரு அமைப்பில் தான் இருக்கும். அடுத்ததாக வந்து உங்களுக்கு ஏழரை சனியினுடைய அமைப்பு இப்போது நடந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சூழலில் இங்கே சனியை சுக்கிரன் இணைவு பெற்று இருக்கிறதுனால உடல் ரீதியில் இருந்த பாதிப்புகள், பொதுவாக ஏழரை சனியில் உடல் ரீதியில் தொந்தரவு கொடுக்கும். அதே போல் விரய செலவுகள் அதிகமாகும். வரவுகள் இருந்தாலும் கூட விரய செலவுகள் அதிகமாகக்கூடிய ஒரு அமைப்பில் இப்போ என்ன செய்கிறதுன்ட்டு ஒன்றும் புரியாமல் உடல் பாதிப்பு, மன உளைச்சல்கள், மன கஷ்டங்கள்லாம் ஏற்படும். அந்த அமைப்புகள் இங்கே சுக்கிரன் இருக்கிறதுனால ஒரு சாதகமான ஒரு அமைப்பு தான், ஒரு தைரியமான ஒரு அமைப்பு இருக்கும். அதே போல் உங்கள் எதையும் வந்து ஒரு முயற்சி பண்ணி நம்ம நண்பர்கள் துணை இருப்பாங்க அப்படின்ற ஒரு தைரியம் இருக்கும். அதே போல் கடந்த வாரத்தில் 2ஆம் இடத்தில் புதன் இருந்தார். இப்போ 3ஆம் இடத்திற்கு அவர் பயிற்சி அடைகிறார். இதுவும் ஒரு சாதகமான அமைப்பு. நிதானமாக எதையும் சிந்தித்து இளையவர்களுடைய ஒத்துழைப்புடன் சாதித்து காட்டக்கூடிய ஒரு அமைப்பு உண்டாகும். குரு பெயர்ச்சி கூட உங்களுக்கு 10ஆம் இடத்தை அவர் பார்க்கிறாரு. அதனால் தகப்பன் வழி உறவுகள் மூலியமாக ஏதாவது ஒரு உதவி கிடைக்கும். தகப்பன் சொத்தின் மூலியமாக லாபமான ஒரு விஷயம் உண்டாகும். படிக்கும் மாணவ மாணவர்களுக்கு இது ஒரு சாதகமான ஒரு அமைப்பு. உங்கள் ராசியில் குரு அமர்ந்திருப்பது. அடுத்ததாக பார்க்கும்போது உங்களை 6ஆம் இடத்துல கேது வந்திருக்காரு. வேலை செய்கிற இடங்களிலும் வேலையிலும் கவனமாக இருப்பது நன்மை அளிக்கக்கூடியதாக இருக்கும். 12ல் இருக்கிற ராகு பார்த்தீங்கன்னா வெளி தூரத்தில் லாபம் தருவார். குரு பார்வை இருக்குது. அதனால் வெளி தூரத்தில் நீங்கள் மனதில் நினைத்த விஷயங்களை இப்போது ஏதாவது ஒரு விஷயத்தை ஆசைப்பட்டிருப்பீங்க, அது நிறைவேறாமல் இருக்கும். அந்த விஷயங்கள் இப்போ வந்து உங்களுக்கு நிறைவேறக்கூடிய அமைப்பை உங்களுடைய 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவால் இப்போ நன்மை அளிக்கும். உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல செவ்வாய் பலம் பெற்று இந்த வாரத்தில் அமர்றாரு. அதில் குடும்ப ரீதியில் இருந்த மனக்கவலைகள் போய் குடும்பத்துடன் சுப காரியங்களில் ஈடுபடுறது, வருமான ரீதியில் நல்ல ஒரு அமைப்பு, உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு கிடைக்கக்கூடிய ஒரு சூழல்லாம் மீன ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் உண்டாக போகிறது. அடுத்ததாக இன்னொரு பதிவில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வாழ்த்துக்கள்.